மார்கழி மாதத்தின் மிகப் புனிதமான நாள் வைகுண்ட ஏகாதசி. இந்த நாள் பூலோகமும் வைகுண்டமும் ஒரே கோடாக இணையும் நாள். இந்த நாளில் திருமால் ஆலயங்களில் வைகுண்ட வாசல் திறக்கப்படுகிறது. அந்த வாசல் வழியாக பகவானை தரிசித்துச் செல்லும் பக்தர்களுக்கு பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வைகுண்ட ஏகாதசி அன்று ஏகாதசி விரதம் கடைப்பிடித்து மனம், மொழி, செயல் மூன்றிலும் விஷ்ணுவை நினைத்தால் பிறவி பந்தனம் அருந்து வைகுண்ட பிராப்தி கிடைக்கும். ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சி போன்ற திவ்ய தேசங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இன்றும் குவிகிறார்கள். இந்த நாளில் ஓம் நமோ நாராயணாய என்ற நாமஜபம், விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம், திவ்ய பிரபந்த சேவை மிகுந்த பலன் தரும். இரவு முழுவதும் ஜாகரமிருந்து திருமாலை நினைத்தால் அருள் கதவுகள் தானாகவே திறக்கும். வைகுண்ட ஏகாதசி ஒரு விரத நாள் அல்ல, மோட்சம் தரும் மகாநாள். இந்த புனித நாளில் திருமாலின் திருவடிகளை மனம் நிறைய சரணடைவோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.